யாரப்பா சொன்னது? பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவை ஆட்சி பண்ணனாலதான் இந்தியா இவ்வளோ முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. பிரிட்டிஷ்காரங்க மட்டும் ஆட்சி பண்ணனா இந்தியானால ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாதுன்னு சொன்னது. வாங்க வாங்க வாங்க, அவங்களாம் அப்படியே வந்து லைன்ல நில்லுங்க. இப்படி வந்து இந்த மாதிரி பேசினவங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசுற மாதிரி தான் இப்போ ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆக்ஸ்ஃபார்ம் இன்டர்நேஷனல் அப்படின்ற நிறுவனம் வந்து இப்போ ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்ல இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவை ஆட்சி பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த சமயத்துல இவங்க இந்தியால இருந்து நிறைய சொத்தை சுரண்டி பயங்கரமா ஆட்டையை போட்டு போயிருக்காங்க. இவங்க கொஞ்ச நஞ்ச காசு ஆட்டையை போடலப்பா, 5500 லட்சம் கோடி ஆட்டையை போட்டிருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்கும் போதுதான் நமக்கு அம்புட்டு வைத்தறிச்சலா வந்திருக்கு. ஏன்னா நம்மளை ஆட்சி பண்றப்ப எவ்வளோ பெரிய ஒரு களவாணித்தனத்தை பிரிட்டிஷ்காரங்க பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இந்தியால இருந்து சொத்துக்களை வந்து சுரண்டி இவ்வளோ பெரிய காசை வந்து ஆட்டையை போட்டிருக்காங்க. ஆனா இங்க உள்ள ஒரு சில பேரு பிரிட்டிஷ்காரங்க நம்மளை ஆட்சி பண்ணனாலதான் நம்ம அவங்க கிட்ட இருந்து படிப்பறிவை கத்துக்கிட்டோம், நிறைய விஷயத்த வந்து கத்துக்கிட்டோம்ப்பா. பிரிட்டிஷ்காரங்க மட்டும் இந்தியாவை ஆட்சி பண்ணாம இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்தியா ஒரு மோசமான நிலைமைக்கு போயிருக்கும் அப்படின்னு இங்க உள்ள ஒரு சில பேரு வாய்க்கிலேயே பேச வேண்டியது. ஆனா பாருங்க, பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவை எப்படி வந்து யூஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. இந்தியாவில நிறைய விஷயங்களை பண்றேன் நிறைய விஷயங்களை பண்றேன்னு சொல்லி இங்க உள்ள வளங்களை சுரண்டுறதுக்காண்டியும் இங்க உள்ள சொத்துக்களை ஆட்டைய போடுறதுக்காண்டியும் தான் பிரிட்டிஷ்காரங்க பெரிய மாஸ்டர் பிளானை வந்து போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய களவாணித்தனத்தை வந்து பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் உண்மையிலே வயித்தெரிச்சலா வந்திருக்குங்க. ஏன்னா இவங்க ஆட்டையை போட்ட இந்த ஒரு சொத்து மதிப்பிலான காசு நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்தியா எவ்வளோ பெரிய நாடா வந்து மாறி இருக்கோம். மற்ற பணக்கார நாடுகள் மாதிரி நம்மளும் பணக்கார நாடுகள் லிஸ்ட்ல வந்து இருந்திருப்போம். ஆனா இந்தியாவை பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி பண்ணனாலதான் இப்ப இன்னுமே இந்தியா வந்து வளர்ந்து வரும் நாடாவே வந்திருக்கு. இப்ப இந்த ஒரு ரிப்போர்ட்டை படிச்சுட்டாது இங்குள்ள ஒரு சில பேர் வந்து திருந்தினா பரவாயில்லைங்க. அதை விட்டுட்டு என்னமோ பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவுக்கு நல்லதுதான் பண்ண மாதிரியும் இங்குள்ள ஒரு சில பேர் பிரிட்டிஷ்காரங்களை தூக்கி வச்சுட்டே பேசிட்டு திரிவாங்க. இந்த ஒரு நிலைமை எப்பதான் மாறப்போதோ தெரில. ஆனா என்னதான் பிரிட்டிஷ்காரங்க நம்ம இந்தியா கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாலும் நம்ம இந்தியா வந்து லண்டனையே வீழ்த்தி உங்களை விட நாங்க பொருளாதாரத்துல முன்னேறி காட்டுவோம் அப்படின்னு நம்ம இந்தியா வந்து 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடா வந்து மாறி இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? என்னதான் ஒரு நாடு கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாலும் இவங்க பண்ண தப்புக்கு அந்த நாடு கிட்ட இருந்து வீழ்ந்தே ஆவாங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. இதை பார்த்தாது மற்ற நாடுகள் வந்து கத்துக்கிட்டா வந்து பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.